பின்பற்ற வேண்டியதன் அவசியம் என்ன? அஹ்லுல் பைத்தினர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று quran கூறுகிறது. ஆனாலும் ஷியாக்களிலும் அஹ்லுல் பைத்துக்கள் இருப்பதாக கூறுகிறார்களே, இதன் விளக்கம் என்ன ஆகிறது என்று கேட்டிருக்கிறார்கள். இது இறுதியான கேள்வி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் பரிசுத்தமானவர்கள். Allah குர்ஆன்ல சொல்லிட்டான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ் அஹ்லல் பைத் வ யுத்தஹிரக்கும் தத்ஹீரா. Allah சொல்லிட்டான், அஹ்ல பைத்துகளே, Allah உங்களிடமிருந்து மாசுகளை அகற்றி உங்களை தூய்மைப்படுத்த விரும்புகிறார். அதனாலதான் ஜக்காத்து பொருள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினருக்கு தகாது. நாம் ஜக்காத்து கொடுத்தோம்னு வைங்க, ஜக்காத்து நிறைவேறாது. ஜக்காத்து வாங்குறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருக்கு ஹராமாச்சு, அவங்க வாங்க கூடாது. அதான் அந்த பேரித்த பழத்தை கூட எடுக்கிறாங்க. ஹசன் அலி எல்லாம் எடுத்து வாயில வச்சுட்டாங்க. மஸ்ஜித் நபவியில ஜக்காத்தா வந்த பொருள் இருக்குது, எடுத்து வாயில வச்சுட்டாங்க சின்ன பிள்ளை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கீஹ் கீஹ் துப்பிடுங்க துப்பிடுங்க அப்படின்ட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இது ஜக்காத்து பொருள் நபியாக இருக்கிற எனக்கும் கூடாது, என் குடும்பத்துல உங்களுக்கும் கூடாதுன்ட்டாங்க. புகார்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தூய்மையானவர்கள். இது எல்லாருக்கும் தெளிவான விஷயம்தான். அதுக்கு தூய்மையானவர்கள். ஆஹ் ஷியாக்களிலும் அவர்கள் இருப்பதாக சொல்றாங்களே அப்படின்னு இன்னும் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த குடும்பத்தை சார்ந்த சில பேர் வஹாபியத்து கொள்கையிலும் இருக்கிறாங்களே அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறது நமக்கு தெரியலைங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு குடும்பத்தினர்னு சொல்லிக் கொண்டால் மட்டும் பத்தாது. முன்னாலே மௌலானா அவங்க கூட சொன்னாங்க, சில பேர் இந்த குடும்பத்தில் இல்லாதவங்க எல்லாம் குடும்பத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த சில்சிலா நம்ம என்ன சொன்னோம்ல, அந்த சில்சிலா தொடர் இருக்கணும். அப்படி உள்ளவங்க அதுல இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அது பிறகு இது சம்பந்தமா கேள்வி பதிலாம் வச்சுக்கணும். அது உண்மையா இல்லையாங்கிறதே தெரிய வரும்போது அதை பற்றி அந்த கேள்வி பதிலை தவிர்க்கணும்.
நன்றி ஹசரத் அவர்களே, இந்த அருமையான விழாவிலே விளக்கங்களை தந்ததற்கு Allah உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னும்.